போலி மருந்து கம்பெனிகளை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய Narayanasamy அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த கம்பெனிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த போலி கம்பெனியை கண்டுபிடித்தது எங்களுடைய ஆட்சி காலத்தில். இப்பொழுது நாங்கள் அதை கண்டுபிடித்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி பதினேழுல அவர் அந்த கம்பெனிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அரசு மருத்துவமனைக்கு தரமற்ற போலியான மருந்துகளை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள் என்று சிபிஐயும் வழக்கு செய்து அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் கைது செய்திருக்கின்றார்கள். இப்படி அவருடைய ஆட்சி காலத்தில் அனைத்து தவறுகளையும் செய்துவிட்டு அந்த தவறுகளை கண்டுபிடித்த இந்த அரசின் மீதும் முதலமைச்சரின் மீதும் முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவர்களும் இன்றைக்கு குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். அவர்கள் செய்த தவற்றை மறைப்பதற்காக இந்த அரசின் மீது பழி சுமத்தி பொய்யான பிரச்சாரங்களை மக்களிடத்திலே பரப்பி தேர்தலிலே வெற்றி பெற்று விடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த அரசின் மீது அவர்களுக்கு குறை சொல்வதற்கு எந்த காரணமும் கிடைக்காத காரணத்தினால் நாங்கள் கண்டுபிடித்த விஷயத்தையே பெரிதாக்கி அதிலே ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போலி மருந்து விவகாரத்தில் எங்களுடைய அரசானது, குறிப்பாக காவல்துறை அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்து உரிய விசாரணை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டில் யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி உரிய தண்டனை வழங்கப்படும், வாங்கி கொடுக்கப்படும். நீதி.